வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. 2026வது ஆங்கில புத்தாண்டு வந்து பிறக்க போகுது. இந்த ஆங்கில புத்தாண்டுல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள், வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். சொல்லவே சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா சொல்ற பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக தான் இருக்க போகுது. ஏன்னா கிரக அமைப்பு அப்படி நல்லா இருக்கு. வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே குரு பகவான் வந்து 10வது ராசியில தான் இருக்கார். அவர் 11வது ராசிக்கு போய் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த 26வது ஆண்டு. குரு பகவான் வைகாசி 12ஆம் தேதி, ஆங்கிலத்துக்கு மே மாதம் 26ஆம் தேதி வந்து 11வது ராசிக்கு மாறி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போறார். மகிழ்ச்சின்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறையா எடுத்ததுல எல்லாம் வெற்றி, தோல்வி அப்படிங்கிறது இருக்காது, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட பலன்களை தான் கொடுக்க போறார். பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும், அற்புதமா இருக்கும். வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும், வேலை இருந்தா பயங்கர முன்னேற்றம் இருக்கும். தொழில் இல்லைன்னா தொழில் புதுசா வச்சு கொடுக்கும், தொழில் வச்சு ஓடலைன்னா தொழில் நல்லா ஓடி சம்பாரிச்சு கொடுக்கும். ஆக குரு பகவான் அற்புதமான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்புல தான் இந்த வருடம் வந்து இருப்பார். நீங்க எதிர்பார்க்காத காரியங்கள்லாம் கூட நடந்துரும். அதெல்லாம் கூட உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். செல்வம், செல்வாக்கியம், பேரு, புகழ், சொத்து, பத்து அத்தனையுமே தேடி வரக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னா இந்த 2026வது வருடம் தாங்க. 11வது ராசிக்கு குரு பகவான் போனதுக்கு அப்புறமே செல்வம் செல்வாக்கியம் கூடும் அப்படிங்கறனால கடன் காட்சிகள் அப்படிங்கிறது சுத்தமா இருக்காது. எப்பேறப்பட்ட கடன் காட்சிகளா இருந்தாலும் விலகிரும். பெரியோர்களுடைய உதவி, ஒத்தாசை, பண உதவி, மேலோர்களுடைய அன்பு, அரவணைப்பு இதெல்லாம் வந்து கிடைக்கும். தெய்வம், தெய்வீகம், பக்தி, தானம், தர்மம், கோயில் தொடர்புடைய விஷயங்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸாக வரும். இதுவரைக்கும் கோவில்னால எந்த புண்ணியமும் இருக்காது, கோவில் சார்ந்தவர்களால புண்ணியம் இருக்காது. ஆனா இப்ப நீங்க கோயில் கட்டக்கூடிய யோகம் இருக்கு. சிலருக்கு கோயில் கோயிலா போய் வழிபடக்கூடிய யோகம் இருக்கு. சிலருக்கு கும்பாபிஷேகம் நடத்தக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். சிலருக்கு சிலைகள் வாங்கி கொடுக்கிறது, தான தர்மங்கள் செய்யறது, இந்த மாதிரி பாக்கியங்கள்லாம் கிடைச்சு உங்களுக்கு அந்த கெட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மாத்த போகுது. மனக்குழப்பம் அப்படிங்கிறது விலக போகுது, மன கஷ்டம் அப்படிங்கிறது விலக போகுது, துன்பம் அப்படிங்கிறது தொலைய போகுது, நல்லது மட்டுமே நாடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வருடம் தான் இந்த வருடம். அதனால குடும்பம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரச்சனைகள்லாம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக விலகும்.
நான்காவது இடத்துக்கு குரு பார்வை இருக்கனால சிலருக்கு வீடு கட்டுற யோகம், சிலருக்கு வீடு வாங்குற யோகம், சொத்து பத்து வாங்குற யோகம், நகை நட்டுக்கள் வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் இந்த 2026 தான் கிடைக்க போகுது. ஒரு சிலர்லாம் நிறைய ஆசைப்பட்டு இருந்திருப்போம், வீடு வாங்கணும் கட்டணும்னு கனவுகள்லாம் இருந்திருக்கும். ஆனா அது வந்து வெறும் கனவுகளாக தான் இவ்வளவு நாள் இருக்கும். ஆனா அந்த கனவுகள் எல்லாம் பலிக்க போற ஒரு ஆண்டு தான் இந்த 26வது ஆண்டு. கொஞ்சமாவது தனக்குன்னு கையகல நிலம் இல்லையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு எல்லாம் அந்த கையகல அளவாவது நிலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த 2026 தான் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால சர்வ பாக்கியமுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டு. ஒரு சிலருக்கு ஆறாவது இடம் வலிமை பெற்று தான் காணப்படுது. அதனால ஒண்ணு அடிக்கடி நோய் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு இப்ப உடம்பு சரியில்லாம போயிட்டே இருந்திருக்கும். அதனால மருத்துவ செலவுகள் வந்து ஏற்பட்டிருந்திருக்கும். ஒரு சிலருக்கு நோய் நொடிகள் வந்து வராது. ஆனால் வண்டி வாகனத்துல விரயங்கள் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி வண்டி வாகனத்துல நிறைய விரயங்கள் வந்து கடந்த காலத்துல ஏற்பட்டிருக்கும். அப்ப நோய் நொடியா இருக்கட்டும், கடன் காட்சி பிரச்சனையா இருக்கட்டும், எதா இருந்தாலும் விலகக்கூடிய ஒரு அம்சம் இந்த வருடத்துலதான் வந்து உங்களுக்கு அமைய போகுதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே கடந்த காலத்துல வந்திருந்திருக்கும். ஒண்ணு, உங்களுடைய கணவன் மனைவியை நீங்க பிரிஞ்சு வேலையின் காரணமாகவோ அல்லது தொழிலின் காரணமாகவோ வேறு இடம் போயிருக்கணும் ஒரு சிலர். அப்படி போகாதவங்களுக்கு கண்டிப்பா நோய் நொடிகள் வந்து வந்திருந்திருக்கும். இப்ப கூட அது கொஞ்சம் பிரிஞ்சிருந்தா நோய் நொடிகள் எல்லாம் விலகும். ஆனா இப்ப பிரியணுங்கிற அவசியமும் கிடையாது. காரணம் என்னன்னா, சனி பகவான் வந்து இப்ப உங்களுக்கு மாற போறாருங்க, ஏழாவது ராசிக்கு வரப்போறாரு. சனி பகவான் தான் நோய் கடன் பகைன்னு சொல்லி இவ்வளவு நாள் வந்து உங்களுக்கு உருவாக்கிட்டு இருந்தார். இப்ப அந்த நோய் கடன் பகை எல்லாமே விலகி நீங்க நிம்மதி அடையக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம் தான். கண்டச்சனி வருதே அப்படின்னு சொல்லி கலங்கணுங்கிற ஒரு யோசம் இல்லை. சனி பகவான் வந்து கண்டச்சனியா இருந்தாலும் வாகனத்துல மட்டும் பார்த்து போகணும். பயணங்கள் பண்றோம்ல, டூ வீலர்ல போனாலும் ஃபோர் வீலர்ல போனாலும் அந்த வாகன பயணங்கள்ல மட்டும் கண்டச்சனியில எச்சரிக்கையா இருந்தா போதும். வேற வகையில எந்த தொந்தரவுமே இருக்காது. அதே மாதிரி கடந்த காலத்துல பிரிந்திருந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு இப்ப இருக்கு. ஒரு சிலருக்கு திருமண பாக்கியம் வந்து இதுவரைக்கும் கைகூடாம இருந்தா இப்ப திருமண பாக்கியம் வந்து கைகூடக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த 2026 தான் இருக்கு. அது முதல் திருமணமா இருந்தாலும் சரிதான், இரண்டாவது திருமணமா இருந்தாலும் சரிதான், அந்த பாக்கியம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வருடத்துல உங்களுக்கு இருக்கு. புத்திரஸ்தானமும் சிறப்பா இருக்கிறதுனால இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு 2026 குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். குழந்தைகள்னால பிரச்சனை அல்லது குழந்தைகளுக்கு நோய் அப்படி இருந்தா அதுவுமே இந்த 2026 வந்து உங்களுக்கு விலகிருங்க.
தொழில் ஸ்தானத்துல தான் குரு பகவான் வந்து உங்களுக்கு இருக்கார். அதனால ஏற்கனவே தொழில் இல்லாதவங்களுக்கு தொழிலை கொடுக்கும், தொழில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நார்மலா தான் போயிட்டு இருக்கும். இந்த மாற்றம் 2026 மே மாசத்துக்கு அப்புறம் மாறும். அதாவது தொழில் ஸ்தானத்துல ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்படும். தொழில் ஸ்தானத்துல இருக்கிற சிரம, சிக்கல், பிரச்சனைகள் அத்தனையுமே வந்து உங்களுக்கு விலகுங்க. அதனால கன்னிராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு சர்வ பாக்கியத்தையுமே கொடுக்கக்கூடிய ஆண்டு தான். இதுல ராகு கேது வேற உங்களுக்கு பெயர்ச்சி ஆக போகுது. ராகு பகவான் வந்து 6வது ராசியில தான் இருக்காரு. அவர் 5வது ராசிக்கு வருவார். 5வது ராசிக்கு வந்தாலே உங்களுக்கு நோய், கடன், பகை அப்படிங்கிறது வந்து விலகிரும். கேது பகவானை பொறுத்தளவுக்கு 11வது ராசிக்கு தான் போவார். 11ல கேது இருந்தாலும் அற்புதமா இருக்கும். அதே மாதிரி குருவும் கேது ஒன்று சேர்ந்து பயணிக்க போற ஒரு காலம் இந்த 2026. குரு கேது சேர்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய நன்மையை வந்து ஏற்படுத்தும். பார்த்துக்கோங்க. செல்வ செல்வாக்கியத்தெல்லாம் பயங்கரமா கொடுக்கும். ஏன்னா குரு கேது சேர்க்கைங்கிறது வந்து கோடீஸ்வர யோகத்தை வந்து கொடுக்கும். அப்படிப்பட்ட குரு கேது சேர்ந்து உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை வந்து கொடுக்கும். நீங்க கோடீஸ்வரனாகாட்டியும் கண்டிப்பா பொருளாதார விஷயத்துல, பண விஷயத்துல செல்வ செல்வாக்கியத்தோடு நீங்க வாழுவீங்க. உங்களுக்கு எந்த குறையுமே இருக்காது. எந்த குறை இருந்தாலும் அந்த குறைகள் பூராமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். 11வது ராசியில குரு பகவான் உச்சம் பெற்று காணப்படுறார். அப்ப உச்சம் பெற்று காணப்படுறது எதிர்பாராத நன்மைகளை கொடுக்கும், எதிர்பாராத யோகங்களை கொடுக்கும், பொண்ணு பொருளை கொடுக்கும், பல பேர்த்தோட உறவுகளை கொடுக்கும். பகையான உறவுகள் எல்லாம் மீண்டும் வந்து ஒன்று சேர்ந்துரும். கோயில்ல வேலை பார்க்குறவங்க, கோர்ட்ல வேலை பார்க்குறவங்க, நிதி நிறுவனங்கள்ல ஃபைனான்ஸு, பேங்க்கு அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகங்கள் வந்து கிடைக்கும். மிகப்பெரிய லைஃப் வந்து கிடைக்கும் இந்த 2026. அதோட கடந்த காலத்துல கஷ்டம் அப்படிங்கிறது சிலருக்கு தவிர்க்க முடியாம போயிருந்திருக்கும். ஒரு சிலர்லாம் பாருங்களேன், எப்ப பார்த்தாலும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கூட ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டு. அதனால கன்னிராசிக்காரவங்களுக்கு சகல பாக்கியத்தையும் இந்த 2026வது ஆண்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எங்களுக்கும் அது மகிழ்ச்சியை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே.